வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லிச்சுன்னா, இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈஞ்சம்பாக்கம். ஈஞ்சம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கைலாஸ் ஹோட்டல் தாண்டி வந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலப்பட்டி கருப்பட்டி காப்பி இருக்குது. அந்த கருப்பட்டி காப்பி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பார்க் இருக்குது, சில்ட்ரன் பார்க். இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த பார்க்கில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், குளம் எல்லாம் போட்டு இந்த குளமெல்லாம் இருக்குது பாருங்கள். குளம் போட்டு அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபுல்லாகவே இப்படி நடந்து போகிற மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே சுற்றி வரலாம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது அப்படியே ஃபுல்லாகவே சுற்றி வரலாம். அது இல்லாமல் இந்த உட்கார்றதுக்கு இது போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த பாருங்கள், சின்ன பசங்க விளையாடுறதுக்கு எல்லாமே அந்த ஊஞ்சல், அந்த சர்க்கேஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம எக்ஸசைஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த ஜிம்முக்கு போக தேவையில்லை, இங்கேயே வந்தால் எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம ஈவினிங் டைமில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஈசிஆர் ரோடு தான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த ஈசிஆர் ரோட்டில் தான் அந்த பூங்கா இருக்குது. அதனுடைய வழி காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இதில் வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம திருவான்மூர் போகிற ரூட்டுல இது வந்து நேராக திருவான்மூர் போகிறது. ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்போசிட்டில் பெட்ரோல் பங்க் இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆலப்பட்டியான் பாரம்பரிய அந்த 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 டீ கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது உள்ளே தான் அந்த பூங்கா. இது உள்ளே தான் அந்த பூங்கா இருக்குது.
അവസാനം അതും കൂടെ
இது உள்ளதான் இருக்குது. பார்த்தீங்கன்னால தெரியுங்களா, ஹெச்பி இருக்கா? இந்த ஈசிஆர் ரோடு பாருங்க, ஈசிஆர் ரோடு இருக்கா. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே தான் இருக்குது சாய்பாபா கோயில். அதே மாதிரி இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க் இங்கே இருக்குது. இந்த பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பூங்கா இருக்குது. இந்த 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 பூங்கா இருக்குது. நீங்கள் யாராவது வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்தீங்கன்னாலே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஈசிஆர் ரோட்டில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இங்கே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஊஞ்சல் இருக்குது பாருங்க. இந்த சின்ன பசங்க விளையாடுற மாதிரி ஊஞ்சல், சர்க்கேஸு எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சர்க்கேஸ் எல்லாமே நம்ம இங்கே விளையாடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஞ்சம் பக்கத்தில், ஈசிஆர் ரோடு ஈஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது இந்த பூங்கா. ஈஞ்சம் பக்கத்தில் எங்கேன்னு சொல்லி சொன்னால் நம்ம கைலாஸ் ஹோட்டல் தாண்டி வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆலப்பட்டி கருப்பட்டி காப்பி இருக்குது. அந்த கருப்பட்டி காப்பி தாண்டி அந்த வந்தோடனே அந்த லெஃப்ட்டில் உள்ளதான் கரெக்டாக ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பூங்கா. நீங்கள் யாராவது வரணும்னா வாங்க. இங்கே பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் செய்கிறது எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த காட்டுறோம் பாருங்கள் உங்களுக்கு. இந்த இந்த எக்ஸசைஸ் செய்கிறது எல்லாமே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து அந்த பக்கம் வாலிபால் விளையாடுறது, வாலிபால் எல்லாமே விளையாடிக்கலாம் பாருங்கள். அப்புறம் எக்ஸசைஸ் செய்கிறது எல்லாமே இருக்குது பாருங்கள். அனைத்து இதுவுமே இருக்குது. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது பண்ணலாம். அது இல்லாமல் இப்போ வாக்கிங் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாலே அவங்களும் வரலாம் பாருங்கள். இந்த ஃபுல்லாகவே நடுவில் ஒரு குளம் பாருங்கள். இந்த குளம் எவ்வளோ சூப்பராக கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த குளத்தை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக கட்டி உண்மையிலே விட்டுருக்காங்க. நம்ம வாக்கிங் வர நீங்கள் யாராவது வந்தீங்கன்னு சொன்னா சூப்பராக நடக்கலாம் பாருங்கள். நடக்கிறதுக்கு எல்லாமே டைல்ஸ் போட்டு இது பண்ணி நல்லா பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், வாத்து நிற்கிது. வாத்து நிற்கிது. சும்மா அப்படியே இயற்கை வளத்தோடு அப்படியே சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அப்படியே செம்மையாக இருக்குது. ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வந்தால் அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த நான் வந்து உங்களுக்கு நடந்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இப்போ வந்து அப்படியே ஒரு ரவுண்டு நடந்து போயிட்டு வரலாம்ன்றதுக்காக அப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன். காலையில் வந்தாலும் கூட நல்லா ஈஸியாக உண்மையிலேயே. இப்போ நம்ம ரோட்டில் நம்ம வாக்கிங் போனோம்னு சொல்லிச்சு நான் பார்த்தீங்கன்னா பயந்து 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 போகணும். எவனா அது வண்டிக்காரன் இடிச்சிருவானா என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம பயப்படணும். இது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இது உள்ளே வந்தோமா, வண்டியை நான் வீட்டிலேருந்து நடந்து வந்தோமா, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து அழகாக சூப்பராக நடந்துட்டு அப்படியே போக வேண்டியதான் வாக்கிங். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அப்படியே சூப்பராக அப்படியே நடக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பாருங்க, இந்த எல்லாம் அப்படியே இயற்கை வளத்தோடு அப்படியே இதனால எல்லாமே அப்படியே உண்மையிலேயே நல்லா இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஈசிஆர் ரோட்டில் கைலாஸ் ஹோட்டலில் அந்த ஈஞ்சம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்குது. சாய்பாபா மெயினாக வந்து சாய்பாபா கோயில் இருக்குது. சாய்பாபா கோயில் தாண்டி வந்த உடனே ஒரு யூட்டன் இருக்குது. அந்த யூட்டன் பண்ணி வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பூங்கா இருக்குது. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே வாங்க, உண்மையிலே நல்லா இருக்குது. பாருங்கள் பாருங்கள், இப்போ வந்து நடந்து போயிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த நடக்கிறதுக்கு உண்மையிலே இந்த பாருங்க எல்லாமே சூப்பராக அப்படியே டைல்ஸ் போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்குது. இந்த மரம் இதுகள் எல்லாமே பாருங்க. இந்த குளத்தோட அப்படியே அருமையாக இருக்குது பாருங்க. இந்த சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. நம்ம வந்து இப்போ ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றி வந்துட்டேன். ஒரு நாளைக்கு உண்மையிலே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 10 ரவுண்ட் அடிச்சிட்டாலே போதும். ஒரு நாளைக்கு காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு 10 ரவுண்ட் அடிச்சிட்டாலே நம்ம உடம்பு எல்லாமே தொப்பை குப்பை எல்லாமே நல்லா குறைஞ்சிரும், நல்லா இருக்கும்.
இங்கே வந்து இப்போ இந்த பாருங்க, இந்த அப்படியே இயற்கை வளம் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ அப்படியே நடந்து போயிட்டு இருக்க வேண்டியதுதான். பாருங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்ததுக்கே நம்மளுக்கு மூச்சு வாங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இந்த நம்ம வண்டி அங்கே நிப்பாட்டி இருக்கோம் பாருங்க. நேரம் நிற்கிதான் நம்ம ஆட்டோ. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. சரி, ஓகே, இதோட வந்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, அவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு நான் வந்து அந்த ரோடு எப்படி வர்றது என்னன்னு சொல்லி அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. சரி, ஓகே மக்களே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.